இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் சாரிட்டபிள் டிரஸ்ட் மற்றும் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமைச் சங்கத்தின் சார்பில் மாநில கல்வி சாதனையாளர் விருது மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் இன மாணவர்களின் கல்வி ஆர்வத்தை தூண்டும் வகையிலும் இன மக்களிடையே கல்வி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாநில கல்வி சாதனையாளர் விழா நடத்தப்பட்டது. இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் சாரிட்டபிள் டிரஸ்ட் மேனேஜிங் டைரக்டர் மற்றும் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் தலைமை சங்கத்தினுடைய தலைவர் செட்டியார் இன பாதுகாவலர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கரூர் கே சி பழனிசாமி அவர்களின் ஆசியோடு இந்த விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. மாநில அளவில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி கௌரவித்தனர். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற நூறு மாணவர்களுக்கும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முப்பத்தி நான்கு மாணவர்களுக்கும், நீட் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஐந்து மாணவர்களுக்கும், ஜேஇஇ மெயின்ஸ் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஐந்து மாணவர்களுக்கும் இந்த விழாவின் பொழுது விருதுகளும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் அமைந்துள்ள இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமைச் சங்கம் மற்றும் சாரிட்டபிள் டிரஸ்ட் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு தலைமைச் சங்கத்தின் இணைத் தலைவர் வழக்கறிஞர் கே கே சிவசண்முகம் வரவேற்புரையாற்றினார். தலைமைச் சங்கத்தின் இணைத் தலைவர் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு மணிபாரதி அவர்கள் தலைமை தாங்கினார். இன பாதுகாப்பு குழு உறுப்பினர் மற்றும் அறங்காவலர் திரு கிஸ்கால் டி எஸ் பி கண்ணப்பன் அவர்களும், நல்லெண்ண குழு உறுப்பினர் மற்றும் அறங்காவலர் திரு ஜி ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களும், இன பாதுகாப்பு குழு உறுப்பினர் மற்றும் அறங்காவலர் கண்ணன் என்று அழைக்கப்படும் என் எம் எஸ் கிருஷ்ணகுமார் அவர்களும், தலைமைச் சங்கத்தின் பொருளாளர் மற்றும் அறங்காவலர் கே எஸ் எம் வெங்கட சுப்பிரமணியம் அவர்களும் இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்தனர்.
அனைத்து ஊடக துணைய துறைக்கும் வணக்கம். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் தலைமைச் சங்கமும் அறக்கட்டளையும் இணைந்து உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், கல்வியிலே சாதனையின் சிகரம் தொட்டவர்களை அழைத்து கல்வியை ஊக்கப்படுத்துவதற்காக, மாணவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக ஒரு உற்சாக விழாவினை இங்கே நடத்தியிருக்கிறோம். இந்த விழாவுக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே இருந்து உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்களெல்லாம் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிளஸ் டூ தேர்வு, பத்தாம் வகுப்பு தேர்வு, நீட் தேர்வு, ஜேஇஇ தேர்வு, அது மட்டுமல்ல அரசு பள்ளிகளிலே படித்து ஆகாயத்தை தொட்ட மாணவர்கள் பத்து பேரை அழைத்து அவர்களுக்கும் பரிசளித்து, இப்படி அனைத்து நல்ல மாணவர்களை, அறிவார்ந்த மாணவர்களை, உச்ச உச்சம் பெற்ற மாணவர்களை, உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை அழைத்து அவர்களை உற்சாகப்படுத்துகிற வகையில் நடத்தப்பட்ட விழா. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் இந்த அறக்கட்டளையை நிறுவி இந்த திறம்பட இந்த பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அத்துணை பேரும் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் இனத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், பிரமுகர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கிஸ்கால் கண்ணப்பன் அவர்களும் ராஜமன்னார் அவர்களும் ஜிஆர்பி பாலகிருஷ்ணன் அவர்களும் மணி அவர்களும் இப்படி அனைத்து பிரமுகர்களும் அவர்களுடைய பணிகளுக்கு நடுவே நேரத்தை ஒதுக்கி இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த அருமையான விழாவில் அத்து அத்துணை பேரும் பங்கேற்றிருக்கிறார்கள். அண்ணன் எங்களுடைய வழிகாட்டுதலாக இருக்கிற கேசிபி அவர்களுடைய அருளாசியோடு இந்த விழா நடைபெற்றிருக்கிறது. இந்த விழா சீரும் சிறப்புமாக உற்சாகம் பங்க எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பங்கேற்றிருக்கிற அத்துணை பேரும் பாராட்டுக்குரியவர்கள். அவர்களை பாராட்டி மகிழ்ந்திருக்கிறோம். இந்த பெரிதும் துணை புரிந்த அறங்காவலர் குழுவைச் சேர்ந்தவர்களுக்கும் தலைமைச் சங்க நிர்வாகிகளுக்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். நூற்றி எழுபது மாணவர்கள் தமிழகம் எங்கும் மொத்தம் இருநூறுக்கு சேரும் மற்ற மாணவர்களை இணைக்கிற போது தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, கேரளா கேரளா எங்கள் இருபத்தி நான்கு மனை இணைப்பை சேர்ந்த மக்கள் பல ஆண்டுகளாக இது நடைபெற்று வருகிறது. இந்த அமைப்பின் இப்படி நடத்துகிற விழா இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகிறது. அவ்வளவுதான்.
இது இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் தலைமைச் சங்கம் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சேரிட்டபிள் ட்ரஸ்டுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில், இந்த கீழ்ப்பாக்கத்தில் அமைந்துள்ள இந்த இடத்தில் இந்த மாணவர் கல்வி சாதனையாளர் விழாவானது இப்பொழுது இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது மாணவர்கள் பத்தாம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்ற பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு நீட் தேர்வுகள், ஜேஇ மெயின்ஸ் தேர்வுகள், கவர்மெண்ட் ஸ்கூல் அரசு பள்ளிகளில் முதலிடம் பிடித்த படித்தவர்கள், இவர்களை எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஒரே அரங்கில் பரிசளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இத இதனுடைய எல்லாம் சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய டோனர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த டோனர்ஸும் வேற எல்லாருடைய டொனேஷன்ஸையும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது லட்ச ரூபா வரைக்கும் பரிசு தொகை மட்டும் கொடுத்துருக்குறோம் இந்த ஈவெண்ட்ல. ஸோ இது வந்து இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியாருக்கு உண்டான ஒரு இதாக இருக்கிறது. இன்னும் அடுத்த முறை நாங்கள் செய்யும் பொழுது அனைத்து சமுதாயத்திற்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இன்று கோரிக்கையாக எங்களுக்குள் நிறைவேற்றப்பட்டு அனைத்து சமுதாயத்திற்கும் கூட என்ன செய்ய வேண்டும், இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் ஆகிய நாங்கள் அனைத்து சமுதாயத்தை வைத்து முன்னேறி உள்ளோம். அப்படி இருக்கையில் அனைத்து சமுதாயத்திற்கும் நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை திருப்பி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் உருவாகி அடுத்த முறை செய்யும் பொழுது அனைத்து சமுதாயங்களுக்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் எங்களிடம் வந்திருக்கிறது. அதையும் சேர்த்து செய்வோம். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக அது மாதிரி மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் போது சவால் இருந்துச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னா ஒரே மார்க்ல ஏழு பேர் இருப்பாங்க. அப்ப அதுல யார் ஒன் டூ த்ரீங்கிறது ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து நாங்க வந்து அதிகமான சென்டம்ஸ் வாங்கினவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு அப்புறம் குறைவான சென்டம்ஸ் வாங்கினவங்களுக்கு ரெண்டாவது ப்ரையாரிட்டி அதெல்லாம் கொடுத்தோம்.
அதுலயும் ஒரு சில இடங்கள்ல எல்லாமே மேட்சிங்கா கூட மார்க்ஸ் எல்லாம் இருந்தது. இப்ப மூணு சென்டம் ரெண்டு சப்ஜெக்ட் எல்லாம் ரெண்டு மாணவர்களும் மூணு சென்டம் இருப்பாங்க. அப்படி இருக்கையில அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ரேங்கை கொடுத்துட்டு அடுத்த ரேங்கை கேப் விட்டுருவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாவது ரேங்க்லயே மூணு பேர் இருக்காங்க, மூணாவது நாலாவது ரேங்க் இருக்காது, அஞ்சாவது ரேங்க் தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணிருக்கோம்.
தலைமைச் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் அறங்காவலருமான திரு we Arjun Suraj அவர்கள் மாணவர்களை பாராட்டி பேசினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு பரிசுகளை அறங்காவலர் கிஸ்கால் டி எஸ் பி கண்ணப்பன் அவர்களும், அறங்காவலர் பெங்களூர் ஜி ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களும், திருப்பூர் என் எம் எஸ் கிருஷ்ணகுமார் அவர்களும், சிறப்பு அழைப்பாளர் I R S Thiru Vishnu Shankar அவர்களும், அறங்காவலர் Kovai R P K Rajamannar அவர்களும், பொருளாளர் Chennai K S M Venkata Subramani அவர்களும், அறங்காவலர் பெங்களூர் ஆர் விஜயகுமார் அவர்களும், அறங்காவலர் கோவை டி அசோக்குமார் அவர்களும், இணைத் தலைவர் சென்னை டி மணிவாரதி அவர்களும், இணைத் தலைவர் சென்னை வழக்கறிஞர் திரு கே கே சிவசண்முகம் அவர்களும், நன்கொடையாளர் பெங்களூரு டி அருண்குமார் அவர்களும், நன்கொடையாளர் சென்னை டி ரவிக்குமார் தேவராஜுலு அவர்களும், நன்கொடையாளரும் நல்லெண்ண குழு உறுப்பினருமாகிய திருப்பூர் ராஜா டி வேலுச்சாமி அவர்களும், துணைத் தலைவர் பர்கூர் ஏ தனபால் அவர்களும், அறங்காவலர் திருச்சி ஆர் எஸ் மனோகர் அவர்களும், துணைச் செயலாளர் சென்னை ஆர் எல் முத்துவீரன் செட்டியார் அவர்களும், துணைத் தலைவர் ராஜபாளையம் ஆர் பெருமாள் அவர்களும், துணைத் தலைவர் தேனி ஏ ஜெயராமன் அவர்களும், துணைச் செயலாளர் கோவை என் செல்வராஜ் அவர்களும், துணைத் தலைவர் கோவை டாக்டர் என் செல்வராஜ் அவர்களும், துணைச் செயலாளர் பெங்களூர் டி பாண்டியன் அவர்களும், துணைச் செயலாளர் நல்லாம்பள்ளி திரு என் நாச்சிமுத்து அவர்களும், துணைச் செயலாளர் கோவை செட்டி வீதி எஸ் பரமசிவம் அவர்களும் உள்ளிட்டோர் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர்.
இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் சாரிட்டபிள் ட்ரஸ்டுக்கு பாத்தியப்பட்ட இந்த இடத்தில் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சங்க அலுவலகம் இயங்கி வருகிறது. இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சங்கமும் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சேரிட்டபிளும் ட்ரஸ்டும் இணைந்து நமது சமுதாயத்தை முன்னேற்ற எல்லா விதமான நல்ல பணிகளை செய்து வருகிறோம். கடந்த பல ஆண்டுகளாக கல்வி விழா என்ற பெயரில் கல்வி உதவித்தொகையும் வழங்கி வந்துள்ளோம். இப்பொழுது மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்தியுள்ளோம். இதுபோக மணவிழா நிகழ்ச்சியும் நடத்தியுள்ளோம். ஸ்ரீஹரிகோட்டா என்ற ராக்கெட் ஏவு ஏவுதளத்திற்கு எங்களது மாணவர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் ஏவு ஏவுதலை பார்க்கும் வாய்ப்பையும் அணுகியுள்ளோம், வழங்கியுள்ளோம். இதுபோல மாவட்டம் முழுவதும் நல்ல பல திட்டங்களை நடத்திட உள்ளோம். நமது சமூகத்தை மூலம் அடுத்த சமூகத்தினருக்கும் உதவிடும் வகையில் பல நல திட்டங்களை அறிவிக்க உள்ளோம் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவானந்தம், நல்லெண்ண குழு, இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் தலைமை சங்கம்.
தெய்வீகமும் சமுதாயமும் நமது இரு கண்கள். இது நாங்க மட்டும் சொல்ல, தேவர் பெருமான் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது வந்துட்டு தெய்வீகமும் தேசியமும் இரு கண்கள் சொன்னாங்க. நாங்க வந்துட்டு இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியாருடைய ஸ்லோகம் தெய்வீகமும் சமுதாயமும் நமது இரு கண்கள். எங்களுடைய பழக்க வழக்கம் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் வந்து தெய்வீகத்தை அனுசரிச்சு நம்ம சமுதாயத்தை வளர்க்கணும். அப்படிதான் நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மனுடைய காஞ்சியிலிருந்து காமாட்சி அம்மனை இந்த தலைமைச் சங்கத்துக்கு எழுத எழுந்தருள் செய்திருக்கிறோம். அந்த காமாட்சியனுடைய அருளால சில சில வேலைகள் இந்த தலைமைச் சங்கத்துக்கு நடைபெற உள்ளது. அந்த காமாட்சியினுடைய அருளால சீக்கிரமே அந்த சங்கத்தினுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கூடிய விரைவிலே மிக பிரம்மாண்டமான மாளிகை அமைத்து மற்ற சமுதாயத்தினை எங்களைப் போல பார்த்து செய்ய வேண்டும் என்ற ஒரு இலக்கை அடைய செய்வோம் என்பதை உறுதி கொள்கிறோம்.
அடுத்த கல்வி ஆண்டு முதல் அனைத்து சமுதாயத்தைச் சார்ந்த மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை மற்றும் விருதுகள் வழங்குவது குறித்து தலைமைச் சங்கம் ஆலோசித்து வருவதாகவும் விரைவில் அது செயல்படுத்தப்படும் என இருபத்தி நான்கு மனை குலமுரசுனுடைய ஆசிரியர் தமிழ்ச்செல்வர் முனைவர் துரை அங்குசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த பரிசளிப்பு விழா மற்றும் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைமை நிலைய செயலாளர் திரு கே வி கிருஷ்ணன் அவர்களும் தலைமை நிலைய செயலாளர் திரு K C S R Sivakumar மற்றும் அலுவலக செயலாளர் திரு எஸ் முத்தையா ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர்.